மண்ணின் மைந்தன், மண்ணின் மைந்தன் டு தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர். நான் யார சொல்றேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வளர்ச்சி அப்படின்றது அவர் உழைச்சாரு, அதுக்கான வளர்ச்சியை வந்து அந்த கட்சி அங்கீகார அங்கீகாரமா கொடுத்திருக்கு. திமுகவில் அப்படி ஒரு அங்கீகாரமே கிடையாது அப்படின்ற கூச்சும் இருக்கு. இதை எப்படி பாக்குறது? முதல்ல அவர் இந்த மண்ணின் மைந்தனா இருந்து தமிழ்நாடு பாஜக தலைவரா மாறினது நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க? அதோட உங்களுடைய கருத்து நிலைப்பாடு.
அவர் பாஜக காரர் கிடையாது, அவர் அதிமுக காரர். சரியா? வளர்ச்சி மண்ணின் மைந்தன் டு மாநில தலைவர்லாம் கிடையாது. அவர் வந்து அதிமுக டு பாஜக, பாஜகல இருந்து மாநில தலைவர், அவ்வளவுதான். மாநில தலைவர் அவர் எதுக்கு போடுறதுன்னு அவர் என்ன உழைச்சாருன்னு எனக்கு தெரியல. இந்த திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி வந்து சிங்கப்பூர் மாதிரி மாறிட்டா?
தொடர்ந்து திருநெல்வேலி வந்து அவருடைய கையில தான் மக்கள் வாக்களிக்கிறாங்கல்ல.
ஆஹ் இருக்கட்டும். என்ன என்ன செஞ்சிய?
இப்போ அவர் தொகுதிக்கு செய்யல அப்படின்னா இரண்டாவது முறை மூன்றாவது முறை மக்கள் வாக்களிக்க வேண்டிய தேவை இல்லைல்ல.
இரண்டாம் முறை எங்க வாக்களிச்சாங்க அவருக்கு?
இப்ப கிட்டத்தட்ட அவருடைய அரசியல் எடுத்து பாத்தீங்கன்னா தோல்வி வந்து திருநெல்வேலி சம்பந்தப்பட்ட எங்க நின்னாலும் அவரு ஜெயிச்சதாவே அவர் அமைச்சரா தொடர்ந்திருக்காரு அரசியல்ல, அவர் எம்எல்ஏவா தொடர்ந்திருக்கிறாரு. அது வெற்றியின் பாதையில தானே பயணிக்கிறாங்க.
நான் சொல்றது திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில நான் சொல்றேன். அவர் இப்பதானே மாநில தலைவராக இருக்காரு.
ஆமா,
இன்னைக்கு இன்னைக்கு மாநில தலைவர் ஏன் ஆனாருன்னு சொல்லுதேன். அதுக்கு முன்னால திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில நாரணமால்புரம் வரைக்கும் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி தான், மானூர் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி தான். இந்த மானூர்லாம் மலேசியா மாதிரி ஆயிட்டுதா? ஏ திருநெல்வேலி டவுனுக்குள்ள போங்க, டவுன் எப்படி இருக்கு? குப்பை கூ கூ கூவ மாதிரி இருக்கு. நயனாங்குளத்தாங்கரையில ஒரு பூங்காவை கட்டிட்டீங்கன்னா உடனே சாதிச்சதா அர்த்தமா? என்ன நடந்திருக்கு? ஒண்ணுமே கிடையாது உங்களுக்கு. சும்மா இன்னைக்கு எதுக்கு அவர் தலைவராயிருக்காருன்னா, ஓப்பனா பேசணும் அப்படின்னா, இன்னைக்கு வந்து பொன் ராதாகிருஷ்ணன் என்னாச்சு, தமிழிசை அக்கா, இவங்களெல்லாம் வச்சு நாடார் வாக்குகளை கவர் பண்ணியாச்சு. கோனார்கள் ஏற்கனவே பிஜேபியோட ஓட் பேங்க் அவங்க. தேவேந்திர குல வேளாளருங்க பேரை கொடுத்து தேவேந்திர சமுதாய வாக்குகளையும் நம்ம எடுத்தாச்சு. அண்ணா திமுக வந்து அப்படியே மறவர்களை ஓரம் கட்டிட்டாங்க, முக்குளத்தோர ஓரம் கட்டி. அதாவது இப்போ ஆர் பி உதயகுமார் அவங்க அவங்க எல்லாம் இருக்காங்க, இருந்தாலும் ஓபிஎஸ் வந்து ஒரு அடையாளமா இருந்தாரு, அவரை ஓரம் கட்டிட்டாங்க. சரியா? அப்போ இது என்ன பண்ணுதுன்னா, பிஜேபி நம்ம வந்து மறவர் வாக்குகளை கவர் பண்ணணும், முக்குலத்தோர் வாக்குகளை கவர் பண்ணணுங்கிறதுக்காக மறவர் சமுதாயத்துல இருந்து ஒருத்தரை கொண்டு அதுல தலை மாநில தலைவரா போட்டிருக்காங்க. ஏன் வேற யாரும் உழைக்கவே இல்லையா? அதனால அந்த அந்த கோட்டால அவர் வந்துட்டார்.
அவங்க எப்படி சொல்றாங்கன்னா தொடர்ந்து மக்கள் பணியில அவர் இருக்கிறாரு, அதனால வந்து அப்படின்னு எடுத்துக்கலாம்.
எனக்கு தெரியாதுப்பா. இல்ல இல்ல அப்படிலாம் எடுக்க முடியாது, நீங்க எடுத்துக்கங்க, நாங்க எடுக்க முடியாது அதை.